234 தொகுதிகளையும் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ஒரு என்ன கொடுத்தீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க.
நீட்டை ஒழிச்சிடுவாங்க.
நீட் நீக்கப்படுவோம் நீக்கப்படும்னு. நீக்க முடிஞ்சா நீக்க முடியும்னு சொல்லுங்க, நீக்க முடியலையே எதுக்கு அந்த வாக்குறுதி சேர்த்துறீங்க?
சரி விடுங்க, நீட்டை நீக்க முடியல. ஆனா இவங்க இன்னொன்னு நீக்கிட்டாங்க. என்னன்னு தெரியுமா?
என்னங்க நீட் கோச்சிங் எல்லாம் நீக்கிட்டாங்க.
நீட் கோச்சிங்லாம் நீக்கிட்டாங்க.
அப்ப எப்படி ஏங்க டாக்டர் ஆகணும்னா நீட் வேணும், நீட் கோச்சிங் நீக்கிட்டா எப்படி டாக்டர் ஆகுது?
ஃப்ரீ கோச்சிங். அதான் நீட்டும் நீக்க போறோம்ல, முன்கூட்டியே இதை நீக்கிட்டோம். இப்ப மக்களுக்கு இப்ப தண்ணி எப்படி சொல்றது, கரண்ட் நாளைக்கு கட்டு பண்றோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நாள் முன்னாடி நோட்டிபிகேஷன் வந்துடும், நாளைக்கு கரண்ட் இருக்காதுன்ட்டு.
நோட்டிஃபிகேஷன்
அதே மாதிரி தான் நீட் கோச்சிங்கை அதிமுக ஆட்சியில தொடர்ந்தாங்க.
ம் ம்
அதை இப்ப நிறுத்திட்டோம்னா இப்ப என்ன அர்த்தம்? அடுத்த அறிகுறி என்ன? அது நீட்டையும் நீக்க போறோம் அப்படின்னு அர்த்தம்.
சரி, நீட் கோச்சிங் நிறுத்திட்டாங்க. நீட் வந்து அடுத்த வருஷம் நிறுத்த போறாங்க. நடுவில் இருக்கக்கூடிய இடர்பட்ட 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் மாணவர்கள் எப்படி மெடிக்கல் போகுது?
அது நீ எங்களை கேட்டு என்னங்க பண்றது? மாண்புமிகு உதயநிதி அவர்களை தான் கேட்கணும். உதயநிதி அவர்கள் நீட்டை நீக்கிட்டாங்க. உதயநிதி அவர்களும் அடுத்த பொதுச் செயலாளரான அன்பில் மகேஷை கேட்கணும்.
கல்வித்துறை அமைச்சர் வேற
இப்ப கல்வித்துறை அமைச்சர் கூடிய சீக்கிரம் வந்து தமிழகத்துடைய திமுகவுடைய பொதுச் செயலாளர் அவர் தான் ஆவார்னு சொல்றாங்க.
அடுத்த தலைக்கட்டுக்கு போற சொல்றீங்க.
அடுத்த தலைக்கட்டுக்கு
அண்ணன்லாம் போன அப்புறம்
அண்ணன் போக மாட்டாருங்க. அண்ணனோட நோக்கம் இன்ப நிதியை முதல்வர் ஆக்கிட்டு தான் அவர் போவேன்னாரு. அதுவும் ஆக போறது இல்லை. சரி விடுங்க. இப்ப ரெண்டு வாக்குறுதி
நீட் வந்து ரொம்ப ஏமாற்றமான வாக்குறுதிகள் தமிழக மக்களுக்கு. இப்ப திருப்பி 2026க்கு வருவார் இல்லைங்களா? இப்போ போன டைம் விட இந்த டைம்லலாம் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் சோர்வாக இருக்கிற காரணத்தால உதயநிதி தான் ஃபுல் ஃபார்ம்ல சூறாவளி சுற்றுவாங்க.
நீங்க அப்படி சொல்லாதீங்க. அவரே பேசினாரு மீட்டிங், எப்படிலாம் நீங்க பேசுறதுனால அவரே வந்து பேசினாரு. எனக்கு தான் யாரு நல்லா இல்லை, நான் நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் இன்னும் சந்தோஷப்படுறேன், இன்னும் வேகமா செயல்படுறேன்னு சொன்னாரு.
யார் சந்தோஷமாக்குறது?
தமிழக மக்கள் வா அப்படின்னு அவர் சொன்னாருங்க.
கரண்ட் விலை உயர்வு, மது விலை உயர்வு.
எங்க அதுலயும் சந்தோஷம் தாங்க. கரண்ட் விலை உயர்வுனா வந்து இன்கம் வந்திருக்குங்க, அதனால உயர்த்தி இருப்பாங்க.
என்ன இன்கம்?
மக்களுக்கு வந்து இப்ப மாச சம்பளம் உயர்ந்திருக்கும் ஒரு வேலை, அதனால உயர்த்தி இருப்பாங்க.
கரண்ட் விலை உயர்வு, அடுத்து மது விலை உயர்வு. பிப்ரவரி மாதம் எல்லா மதுவுக்கும் திரும்பி உயர்வு.
மது விலை உயர்வு, மது விலை உயர்வுன்னு தெரியும். இன்னொரு ஃபார்முலா அதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு தெரியுமா? பாட்டில போய் போய் கொடுத்தா 10 ரூபா ரிட்டர்ன் தராங்களாம்.
ரிட்டர்ன் தராங்களா?
அதை வச்சு குடிமகன்களுக்கு வந்து இது பெரும் நல்ல திட்டம்.
லாபகரமாக சிந்திக்கக்கூடிய.
ஆமா, 10 ரூபா ரிட்டர்ன் தராங்களா பாலாஜி. இந்த மாதிரி ஒரு திட்டம் வந்து அமெரிக்கா, அதாவது ஜோ பைடன் அவர்களே வந்து திணறாரு இதெல்லாம் கேட்டு.
ம்
அந்த மாதிரி திட்டம் தான் வந்து பாட்டில் ரிட்டர்னுக்கு 10 ரூபா.
யார் இப்போ இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுப்பா?
இது யாரு கொடுப்பா எனக்கும் தெரியல. திமுகவுக்கு வந்து ஐபேக் மாதிரி அதாவது பெண்ணுன்னு ஒன்று சொன்னோம்ல, அந்த மாதிரி அந்த குழுவுல வந்து சபரீசன் இருக்காரு, அவர் கொடுக்குறாரா என்னன்னு புரியல. சரி, இப்ப நீட்டை பத்தி பேசிட்டோம், எய்ம்ஸ் பத்தி பேசிட்டோம், ரெண்டுமே தீர்வு காணல. இன்னொன்று வந்து ஃப்ரீ பஸ் விடுங்க.
காணல. ஃப்ரீ பஸ்ஸு
இன்னொரு வாக்குறுதி, அரசு ஊழியர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, pension, old pension.
1000 ரூபா வெயிட்டான வாக்குறுதி, Old pension scheme.
To be discussed honestly இது வந்து ரொம்ப பேசியே ஆகணும். ஏன்னா வந்து ஜாக்டோஜியோலேருந்து அரசு போக்குவரத்து ஊழியர்லேருந்து எல்லாமே போராட்ட களமாக இருக்குது.
ம்
இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்திடுவோம்னாங்க, இன்னைக்கு வரையும் அமல்படுத்தல.
ம். இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு கஜானாவில் அன்றாடம் இன்னைக்கு வேலை செய்கிறவங்களுக்கு ஊதியம் போடுறதுக்கே அமௌண்ட் கரெக்டாக இருக்கு.
இல்லை பாலாஜி, அதே இல்லை, அதே கஷ்டம்
ஏங்க அதே இல்லையா? அப்புறம் எப்படி 2024 பென்ஷன் ஸ்கீமுக்கு போயிட்டீங்க அதுக்குள்ள?
இல்ல. அதுதான் இவங்க பண்ணியிருக்கணும். வந்த உடனே உயர்த்துறதுக்கு என்ன வழின்னு பார்த்துருக்கணும்.
எல்லாம் பழைய நிறைய பெரிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. வந்துச்சுன்னா எல்லாருக்குமே செட்டில்மெண்ட் ஆன் டைம் பண்ணிடுவாங்க. அதே போல் தற்போது வேலை செஞ்சுட்டு வீட்டில் ரிசைன் ஆகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஒரு பென்ஷன் பிஎஃப் பணம்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த பணமும் நிலுவையில் வைக்கப்படுது. அதுவும் கரெக்டாக செட்டில்மெண்ட்.
ஆமா, போக்குவரத்து ஊழியர்களுக்கு மட்டும் சொல்றேங்க, எல்லாருக்கும் அந்த இது
எல்லா ஊழியர்களுக்கும் நிறைய ஊழியர்கள் நிறைய டிபார்ட்மெண்ட்ல காலதாமதம் ஏற்படுகிறது. பணம் போகுது, ரிட்டையர்ட் ஆனால் பணம் போடணும்.
கஷ்டமா.
6 மாசமோ 3 மாசமோ காலதாமதப்படுத்தினா அவங்க ஏதோ கடைசி காலத்துல சந்தோஷமா இருந்து போவாங்க.
ஆமா, இது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இதெல்லாம் புரியுமா புரியாதான்னு தெரியல. ஏன்னா வந்து இப்ப அரசு ஊழியர்கள்லாம் வந்து இப்போ போக்குவரத்து ஊழியர்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க.
ம். ஆமா,
காலங்காத்தால ஷிஃப்ட் பேசிஸில் தூக்கம் இல்லாமல் இப்போலாம் வந்து டபுள் ஷிஃப்ட்லாம் போக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி
கண்டிஷன் இல்லாத பஸ்ஸுங்கள்ல இயக்கிட்டு.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு வந்து நீ மாதம் ஊதியமும் தராமல், அலுவலகப்படியும் உயர்த்தாம, அது இல்லாமல் வந்து அந்த பெனிஃபிட்ஸும் தருவாங்களாம்.
ம். ம். பழைய. ம்.
ஏதோ வந்து எக்ஸ்ட்ரா ஓட்டினா காசு அதுவும் தராமல், எதுவுமே படி ஏதோ சார்ஜ் அது அதுவும் தராமல், எதுவுமே தராமல் ஒரு மனுஷனை வந்து இவ்வளோ தாக்கு தாக்குன்னு தாக்குறீங்களே, இவருக்கு இதெல்லாம் தெரியுமா?
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் இவருக்கு தெரியாதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா வந்து அதுக்கு தான் அடிப்படையாக வந்து ஒரு சாதாரண மக்கள்ல இருந்து வந்திருந்தா, அண்ணா அவர்கள் சொன்னது போல் தம்பி வா தலைமை இருக்க, கடைக்கோடி தலைமையிலிருந்து கடைக்கோடி இப்போ மாநிலத்திலிருந்து கடைக்கோடி இடத்துல இருந்து யாருன்னா வந்திருந்தா அவருக்கு இந்த கஷ்டம்லாம் தெரிஞ்சிருக்கும், தெரியும்.
ம். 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 ஆ. அவருக்கு அங்கிட்டு நடக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். ம்.
ஆமா, இவர் தான் வந்து மழை பெஞ்சு மூழ்கின பயிரையே சென்னைக்கு பார்சல் கொண்டு வந்து ஆய்வு பண்ணவர் தானே இவரு.
ஆ.
மூழ்கின பயிருக்கு இந்திய வரலாற்றிலேயே எந்த முதல்வரும் சரி, எங்க ஒரு அடிப்படை அறிவுங்க, மூழ்கிடுச்சு அந்த விவசாயி கண்ணீர்ல துடிக்கிறான்.
ம். எந்த முதலமைச்சரும் பண்ணது இல்லையா? ம். ம்.
அதை நீங்க நேர்ல போய், நம்ம கையில ஒண்ணும் இல்லை, அரசாங்கம் கையில அது எதுவும் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும்.
சரி, என்ன பண்ணணும்? ஓகே.
அப்ப நேர்ல போய் நீங்க ஆறுதல் சொல்லணும், இல்லைன்னா நேர்ல போய் சொல்லியிருக்கணும் இந்த மாதிரி வந்து நாங்க இழப்பீடு தரோம்ட்டு.
ம். ம்.
அதை விட்டுட்டு பயிரை பார்சல் பண்ணிட்டு வந்துட்டு A to B parcel service போல பார்சல் பண்ணிட்டு வந்துட்டு அங்க உட்காந்து ஆய்வு பண்றாருங்க.
ah. ஆ.
அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ. ஏங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சு
அதனால ஏதோ இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் வந்து
நேர்ல போயிருந்தாவது ரெண்டு மக்கள் வந்து இதெல்லாம் பேசியிருப்பாங்களா முதல்வரை பார்த்து, இந்த மாதிரி நாங்க இவ்வளவு செலவு பண்ணா இவ்வளவு ஆச்சுன்னு சொல்லியிருப்பாங்க.
ம். இவ்வளோ ஆட்சி இருப்பாங்க, எங்களுக்கு இவ்வளோ நிவாரணம் வழங்கணுன்றது மக்களுடைய கஷ்டத்தை அப்படியே நேரடியாக உணர்ந்திருக்கலாம்.
ஆஹ் உணர்ந்திருக்கலாம்.
டிவியில் உணராமல் நேரில் போய் உணர்ந்திருக்கலாம்.
ஆமா, அந்த ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமும் அமல்படுத்தல.
அமல்படுத்தல. ஆனா அவர்களுக்கு பின்னாடி காங்கிரஸ் ஆட்சி, கர்நாடகாவில் வந்த ஆட்சி இப்போ வந்து அமல்படுத்திட்டாங்க. அவங்க வந்து 6 மாசம் கூட ஆகல, ஒரு வருஷத்துக்குள்ளதான் ஆகுது அவங்க அமல்படுத்திருக்கிறாங்க.
ஆமா, மகாராஷ்டிராலையும் அமல்படுத்திட்டாங்க.
ஏன்னா இப்ப ஏன் அமல்படுத்தல அப்படிங்கிற கொஸ்டின் வருதுன்னா, நீங்க பண்றோம் பண்றோம்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தீங்க, வந்ததுக்கு அப்புறம் பண்ண மாட்டேன்றீங்க. அப்புறம் எதுக்கு அந்த வாக்குறுதி கொடுக்குறீங்க? வாக்குறுதி பட்டியலே கொடுக்காதீங்க. மொத்தமா வந்து திமுக ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க. விருப்பம் இருக்கவங்க ஓட்டு போடட்டும், விருப்பம் இல்லாத ஓட்டு போட வேண்டாம்.
அப்ப யாரும் போட மாட்டாங்க. நீங்களும் போட மாட்டீங்க. செகவுகளை சட்டை போட்டு வந்தா நீங்களும் போட மாட்டீங்கன்னு தெரியும்.
ஏங்க இந்த பக்கம் பிளாக் ஆர்டர் கொடுத்துருக்கேன்னா இனிமேல் ரெட்டு பிளாக்ல தான் வருவேன். நான் செங்கல் இப்படி மேல தூக்குனாரு, நீட் நீக்கிறேன்னாரா, 12th mark வச்சு நான் நீட்ல போயிடலான்னு நான் டிஎம்கே ஓட்டு போட்டேங்க.
இங்க 12th எப்போ படிச்சு அப்புறமும் படிச்சுட்டு போலான்ட்டா.
அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி மார்க் எடுத்து நம்ம கோட்டால பழைய கட் ஆஃப்ல போயிடலாம்னு நான் நினைச்சேன்.
கரெக்டு தான், ஏன்னா கஷ்டப்பட்டு படிச்சோம் அப்பெல்லாம்.
நான் ஏதாவது 10 இடத்துல செங்கல் வெளியே வந்தா போயிருக்க மாட்டேன். 234 இடத்துல செங்கல் இப்படி வெளியே வந்துட்டு, இப்படி வெளியே வரும்போது எய்ம்ஸ் தெரியாது, இப்படிதான் தெரிஞ்சு எய்ம்ஸ்.
நீங்க நீங்க மறந்துட்டீங்க. அவர் அடிப்படையில ஒரு நடிகர் வந்து சொன்ன வார்த்தையை ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பாங்க, டேக்கு கட்டு.
டேக் மேரே டேக்
அதனால வந்து அவருக்கு ஒரே ஒரு இது கொடுத்துருக்காங்க, எய்ம்ஸ் செங்கலை கொடுத்துட்டு இதே டைலாக் பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நீட் ஃபர்ஸ்ட்டுங்க எழுத்து
ஆமா, அது ரெண்டு டைலாக்கையும் வந்து 234 தொகுதியிலும் பேசியிருக்காரு.
பேசிட்டு போயிட்டாரு.
நீங்க
நாங்களாம் அதை நம்பி ஏமாந்தவனுங்க. நல்லா கண்டிப்பா சொல்றேன், உண்மை நிலை எப்படியும் நம்மளால எய்ம்ஸ்ல போய் படிக்க முடியாது. ஏன்னா எய்ம்ஸ் கட்டுமான பணி நடைபெறவில்லை. அட்லீஸ்ட் நீட் நீக்குவாங்க, ஏதோ ஒரு மாணவர்கள் அடிப்படையில் நான் போய் ஒரு மெடிக்கல் காலேஜில் சேர்ந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் நான் திமுக வாக்களிக்க வச்சேன்.
அப்ப பெரும் தேச விரோத செயலில் ஈடுபட்டிருக்கீங்க போல.
இப்போ ரொம்ப இப்போ நான் ஓட்டு போடலன்னா இவ்வளோ ஆதங்கப்பட்டிருக்க மாட்டேன். நான் ஏதோ ஒரு நோட்டாக்கு போடுவதோ, ஏதோ ஒரு மாநில கட்சிகளுக்கோ, ஏதோ ஒரு மத்திய கட்சிகளுக்கோ வாக்களிச்சிருந்தேன்னா நான் ஏமாறவில்லை என்பது. நான் இப்போ ஏமாந்து போயிட்டேங்க அந்த வாக்குறுதி நம்பி.
நீங்க வந்து இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கணும், உங்க ஓட்டை வந்து பிரபாகரன் வழி நடக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்காவது பண்ணியிருக்கு. அப்படி பண்ணியிருந்தாவது சிஎஸ்கே டீம்ல 11 தமிழர்களை வைத்து ஆட வச்சிருப்பாரு.
ஏங்க அவருக்கெல்லாம் பண்ண அதுல ஒன்னாவது போயிருக்கலான்றீங்களா?
அதாவது பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கலாம். அதுவும் இல்லாம நீங்க போயும் போய் திமுக போட்டிருக்கீங்க. எனக்கு இப்பதான் இதை கேட்கறேன், எனக்கு மனசு வலிக்குது பாலாஜி. நீங்க நல்லா தான் பேசுறீங்க, ஆனா கடைசி நீங்களே ஏமாந்துருக்கீங்கன்னா அப்ப எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க இந்த நாட்டுல.
நான்லாம் தெளிவா வாக்குறுதிகளை படிச்சுட்டு எந்த ஆட்சி கரெக்டா பண்றாங்க இல்லைன்றதை நான் அதிமுகவுக்கு தான் வாக்களிக்கலாம்னு இருந்தேன். கடைசி கட்டத்துல செங்கல் 234 இடங்களே வெளியே வந்தோடனே டக்குன்னு செங்கல்ல வந்துட்டேன் நான்.
சரி விடுங்க, இந்த முறையும் செங்கலுக்கு பதிலாக வேற எதனா எடுத்துட்டு வர வாய்ப்பு இருக்கு. தமிழ் தெரியாது போடான்னு போன முறை ட்ரெண்ட் பண்ணாங்க.
வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி வந்து ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்ல முடியாது.
ஹிந்தி தெரியாது போடா.
இவங்க வந்து அதான் இங்கேயும் இல்லை, அந்த இந்தியா கூட்டணிலேயே ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு வர இவங்களால வக்கு தெரியல.
ம்
இங்க வந்து யாருக்கிட்ட போய் ஹிந்தி தெரியாது போடான்னு போறாங்க.
ம்
இவங்க அப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த முறை வேற எதனா ஸ்ட்ராட்டஜி கொண்டு வருவாங்க. அதான் 1 ட்ரில்லியன் எக்கனாமின்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் 1 ட்ரில்லியன் 1 ட்ரில்லியன் அடிச்சுட்டு வரலாம்.
சரி, 1 ட்ரில்லியன் அந்த 234 தொகுதியில் ஹாஸ்பிட்டல் ஷீல்டு போட்டு கீழே நிற்கிறாங்கல்ல, 1 ட்ரில்லியனுக்கு எத்தனை சைபர்னு கீழே இருக்கிறவங்களை கேட்டால் தெரியாது.
ஆமா,
ஏன்னா
அவருக்கே தெரியாதுங்க. அவருக்கே 2500 1500 5000 அவரே எழுதி கொடுக்குறாரு, படிக்கிறாரு, அவ்வளவுதான்.
உங்களுக்கு தெரியுமா 1 ட்ரில்லியனுக்கு எத்தனை சைபர்னு?
எனக்கும் தெரியாதுங்க, தெரியாதுங்க.
மக்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. ஏன்னா இருக்கிறதே வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் உயர்ந்துகிட்டு இருக்குது.
அதால என்ன பயன்னு யாருக்கும் தெரியாதுல்ல.
ஒவ்வொரு தமிழக மக்களின் மீது அந்த பணம் வந்து சேர்ந்துகிட்டு இருக்குது. புரியுதுங்களா? 1 ட்ரில்லியன் மாத்திரம் கடன் வாங்கி 1 ட்ரில்லியன் மாற்றி போறது யாருக்கு தெரியாது. இருக்கிற கடனை குறைக்கிறதுக்கு தானே பார்க்கணும்.
ஓஹோ, இப்ப புரியுதுங்க, இப்ப புரியுதுங்க.
வருவாயை பெருக்கணுங்க.
1 ட்ரில்லியன் 1 ட்ரில்லியன் போது கடனை 1 ட்ரில்லியன் ஆக்க பார்த்துருக்காங்க.
கடனை ஆத்தாடி ஆத்தா, தமிழ்நாட்டை எங்க
அப்ப தமிழ்நாட்டை வித்தாதான் வந்து தமிழ்நாட்டை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படி ஆச்சுன்னா.
ஸ்ரீலங்கால ஆட்சி பாத்தீங்களா? இப்போ எல்லாம் ஓடினாங்களே, கடைசியில் அந்த நிலைமை தான் பாத்துக்கங்க.
அதுக்குதான் இவங்க ஸ்பெயின் போய் பார்த்துட்டாங்க வீடு கட்டவா என்னன்னு தெரியல, துபாய் போய் பார்த்தாங்க வீடு கட்டவா என்னன்னு தெரியல.
பூமி பூஜை போட்டாங்களா இல்லையா?
இருக்கலாமே, அவங்க மனைவியோட போயிருக்காங்க.
எம்பி கூட்டு போயிருந்தா ஒரு ம்
ஒரு அரசு முறை போறாங்க, அரசு முறையில மனைவியோட போய் என்னத்துக்கு என்னன்னு புரியல.
ம்
கேட்க நாதி இல்லாதனால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா அட்டுழியமும் பண்றாங்க.
பூமி பூஜை போடுறதுனா எம்பி கூட்டு போனாங்களா இல்லையா? செந்தில்குமார் எம்பிய
செந்தில்குமார் அவரை தடுப்பார்ல, அவங்க மனைவி இருக்காங்க, மனைவி ஆன்மீகத்தை நம்புறவங்க.
ஏங்க தருமபுரி மாவட்டத்தில் ஒரு அரூர் என்ற ஒரு பகுதியில் ஒரு ரோடு பூஜை போடும்போது தடுத்தாருன்னா அங்கே மீடியா இருந்தது, புரியுதா இல்லையா? அங்கேயும் மீடியா இருக்கும். இப்போ ஸ்பெயினில் போடுற பூமி பூஜைக்கும் மீடியா இருக்கும். ஆனால் அங்கே வந்து முதல்வர் இருக்கிறாரு, வாய் திறந்தாருன்னு வச்சுக்கோங்க முடிஞ்சு போயிடும் வேலை.
இல்ல இல்ல, இவர் வந்து கொள்கையை ஃபாலோ பண்றவருங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க.
ஆ
ஒரு முறை அது ட்ரெண்ட் ஆனவன்னு என்ன பண்ணிட்டாரு, இவரே அடுத்த முறை வந்து இவரே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ஃபாலோ
சாமியார் வேஷம் இவரே போட்டு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க அதான் அதான் ஆ
என்ன எதிர்ப்பு வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப அது மாத்திக்கிறவங்க தானே அரசியல்வாதி, மாத்திக்கிட்டாரு.
ஆ
அந்த மாதிரி தெளிவான ஆளு செந்தில்குமார் அவர்கள்லாம்.
தெளிவான இப்போ நிறைய
ஆனா வந்து என்னன்னா அடுத்த ஒரு சீட்டு தர மாட்டாங்களாம்.
இல்லை தருவாங்க தருவாங்க. இல்லை அவருக்கு ஏன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன தர மாட்டாங்க.
ஏன்னா இப்போ திமுக தலைவர் வந்து சேலத்தில் படிக்கும் பொழுதே சேலத்தின் சிங்கம் வீரபாண்டியார் அப்படின்னு படிச்சாரு. ஸோ எம்பி செந்தில்குமார் வந்து வீரபாண்டியாருக்கு ரொம்ப நெருக்கங்கிறதுல வந்து அவங்களுக்கும் தெரியும் வீரபாண்டியார் குடும்பங்கிறது. ஸோ அதனால தருமபுரியே
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன் பாலாஜி அவர்கள். பார்ப்போம், தந்தாதான் தருவார்.
இல்லை இப்போ நிறைய இப்போ தருமபுரி ஃபுல்லாக அவரோட படங்கள் தான் நிறைய இடங்கள்ல காணப்படுகிறது.
படங்கள்லாம் படம் நடிச்சிருக்காரா?
படங்கள் மீன்ஸ் இப்போ எம்பி மேம்பாட்டு நிதியில இப்போ நீங்க எங்கேயாவது போய் நீங்க எந்த ஒரு கவர்மெண்ட் திட்டத்தை எதிர்பார்த்தீங்கனாலும் பேர் இருக்கும்.
ஓ, அது சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழக அரசாங்கத்தால் இந்த ஆட்சி இந்த டேட்ல இவ்வளோ பட்டம், இவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்க, இது இது இந்த ஃபண்டு அப்படின்லாம் இருக்கும். இவரதுல எல்லாமே நான் இருக்கிற டிஎன்வி அப்படின்னு இருக்கும். அது இல்லாமல் ஒரு புகைப்படம் எல்லா இடத்துலையுமே மேண்டேட்டரி பிக்காக இருக்கும். புரியுதுங்களா?
அது
ஆம்புலன்ஸ் வாங்கியிருக்காங்க இப்போ எம்பி மேம்பாட்டு நிதியில ஒரு ஆம்புலன்ஸு. இப்போ 5 வருஷமா வாங்கல, கரெக்டாக இப்போ 6 மாதம் முடிய போகுது.
இல்ல இல்ல, நீங்க சொன்ன உடனே இவங்க பண்ண திட்டம் எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, திமுக அரசு இவர் டிஎன்வி செந்தில்குமார் பண்ணதுல என்னன்னா ஒண்ணு பண்ணியிருக்காங்கன்னா, அங்கங்க வந்து பஸ் ஸ்டாப்பு கட்டியிருக்காங்க.
நிறைய பஸ் ஸ்டாப்புங்க. ஆனால் அந்த இடத்துல பஸ் ஸ்டாப் வேற இடத்துல இருக்கும். இவருக்கு எங்க இடம் கிடைச்சாங்க கட்டியிருக்கிறாரு.
அது வந்து விவேக் ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, கை எல்லாருமே பஸ் ஸ்டாப்புக்கு நின்றுப்பாங்க. பஸ் ஸ்டாப்ல வந்து சென்னையில் நிறைய பேர் நின்றுப்பாங்க. அவங்க கிட்ட போய் விவேக் அவரை கேட்பாரு, பஸ் ஸ்டாப் இதானே, பஸ் இங்க நிக்குமான்னு கேட்பாரு. ஆமான்னுவாங்க. இவர் உடனே என்ன பண்ணுவார், ஒரு 10 அடி முன்னாடி போய் நிப்பாரு.
ஏன்?
ஏன்னா வந்து அவருக்கு தெரியும் பஸ் அங்கதான் நிற்கும், முன்னாடி அந்த பஸ் ஸ்டாப்ல கரெக்டா நிக்காது. அதே மாதிரி இவரும் வந்து பஸ் ஸ்டாப்ல நிக்க வேண்டிய பஸ் நிக்கிற இடத்துல பஸ் ஸ்டாப் கட்டல, தள்ளி போய் ஒரு 40-50 அடி தள்ளி போய் தான் பஸ் ஸ்டாப்பே கட்டியிருக்காரு.
ம் ம்
அது வந்து யாருக்கு பயன்பெற போகுதுன்னு ஒன்றும் தெரியல.
அதான் நீங்களே சொல்றீங்களா பஸ் முன்னாடி வந்து நிற்கணும், அங்கே ஏறிக்கோங்க.
அங்க வந்து ஏறிப்பாங்க, ஆனா பஸ் ஸ்டாப் காலியா இருக்குமே. பஸ் ஸ்டாப் இடத்துல கட்டல பாலாஜி, அதுல இருந்து தள்ளி போய் வேற இடத்துல கட்டியிருக்காங்க.
ம் ஒருவேளை லாங் பஸ் போகிறவங்களாம் வெயிட் பண்ணிட்டு ஆடாற மாதிரி இருந்துட்டு அப்புறம் ஓ
ஓ, அப்படி கூட இருக்கலாம். டைமுக்கு வந்து நின்னுக்கிறதுக்கு அப்படி கூட இருக்கலாம். ஜாப்பனீஸ் டெக்னாலஜின்னு நினைக்கிறேன்.
டெக்னாலஜிலாம் நல்லா இருக்கு.
முதல்ல துபாய் டெக்னாலஜினா ஜாப்பனீஸ் டெக்னாலஜி.
அடுத்த டைம் வந்தாருன்னா இன்னும் நிறைய பஸ் ஸ்டாண்ட்லாம் கூட அந்த மாதிரி மாடலில் கட்டுவார்.
ஆமா, சரி, நம்ம வாக்குறுதியை பத்தி பேசுவோம்.
ம்
வாக்குறுதி 2020, இன்னொரு வாக்குறுதி 2021 வந்து லேப்டாப் தரேன். லேப்டாப்பை பழைய கவர்மெண்ட் கண்டினியூ பண்ணாங்க. இவங்க ஒரு டேப் தரேன்னு நாங்க பாலாஜி.
டேபா? ஏன் லேப்டாப் பெருசாக இருக்குது, டேப்ல தான் டீட்டெயிலாக பார்க்கலாம்ல.
இல்ல இல்ல, ஏன்னா வந்து இதுக்கு ஒதுக்கீடு பண்ற நிதி கம்மியா இருக்கும்ல, லேப்டாப்னா கொஞ்சம் நிதி ஒதுக்கீடு அதிகமா பண்ணும்.
சரி.
அதனால வந்து டேப்லெட் தரேன் அப்படின்னு நாங்க எல்லாருக்கும் பசங்களுக்குலாம் வந்து 12th பசங்களுக்குலாம் டேப் தரேன் நாங்க.
ம் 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 ஃபோன் கொடுத்துட்டாங்களா?
ஆனா ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு வரையும் வந்து 3 வருஷம் ஆகுதுங்க. ஃபோனு தந்திருந்தாங்களா பரவாயில்ல.
டேபும் தரல, ஃபோனும் தரல. ஆ
ரீசார்ஜ் பண்ண காசே தர மாட்டாங்க. அந்த அளவுக்கு கவர்மெண்ட் இருக்கு.
ஆ.
அவர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாருன்னா, இன்னைக்கு கூட வந்து கொரோனா காலத்தில் நிதிநிலை சரியில்லாத காரணத்தை இன்னும் அதே டெம்ப்ளேட் வச்சு ஓட்டுவாருங்க அன்பில் மகேஷ் அவர்கள்.
ம்.
ஆனா அவர்கிட்ட போய் வந்து சமீபத்துல நடந்த உதயநிதியோட படம் என்னது, வடிவேல் கூட ஒரு படம் நடிச்சாரு, அந்த படத்தோட ரிவ்யூ கேட்டு பாருங்க, அருமையா பேசுவாரு.
ம். ம். மாமன்னன் அந்த அந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் போவாரு.
மாமன்னன் பத்தி அது ஈவெண்ட்டுக்கு போவார். அதுல போய் வந்து எனக்கு பிடித்தவர் சிவகார்த்திகேயன் அந்த ஈவெண்ட்ல பேசல, இன்னொரு ஈவெண்ட்ல பேசினாரு.
ம். ம்.
எங்கள் ஊர்னால அவர் மேல் கூடுதல் பாசம் சிவகார்த்திகேயன் மேலே.
நீங்க சிவகார்த்திகேயன் விஜய எப்பா இந்த மாதிரி
இப்ப சமீபத்துல கூட விஜய் அண்ணன்லாம் சொல்லியிருக்காரு. சுத்தி சுத்தி
மக்களோட மனவேதனையை புரிந்து கொள்ளவர்களுக்கு மட்டும் பதவிகள் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேங்க.
அப்படி கொடுத்தா இவங்க ஆட்சி நடத்த முடியாது.
அப்படியா? ஏன் அப்பதான் கமிஷன் பண்ண உள்ள வராதா?
ஆமா, எங்க நம்ம விஎஸ்பி மாதிரியும் அண்ணன் அன்பில் மகேஷ் மாதிரியும் கே நேரு மாதிரியும் பொன்முடி மாதிரியும் மா சுப்பிரமணி மாதிரியும் இன்னொன்று சொல்லி ஆகணும். இப்போ சமீபத்தில் ஏதோ ஒரு இடத்துல போயிருக்காரு, குறை தீர்ப்பு கூட்டம் போல.
ஆ.
அங்கே போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அம்மா வந்து நான் இதெல்லாம் செய்யல அதெல்லாம் செய்யலன்னு சொல்லிடுறதுக்கு நான் ஓட்டு கேட்க மட்டும் வரீங்க, ஓட்டு கேட்கும் போது மட்டும் பரோட்டா வீசுறது என்ன,
சரி. ம். குழந்தை குளிப்பாட்டி விடுறது என்ன, ஊட்டி விடுறது, தோசை ஊத்துறது, எண்ணெய் ஊத்துறது, பெயிண்ட் அடிக்கிறது.
குழந்தை குளிப்பாட்டு விடுறது என்ன, ஆமா எல்லாமே பண்ணீங்க, ஆனா நான் எங்க குறையே தீர்க்க மாட்டீங்களா அப்படின்னதுக்கு நீ ஓட்டுலாம் போடானா உன் ஓட்டை வந்து பூட்டி வச்சுக்கோன்றாருங்க.
யாருங்க?
நம்ம மாசு அண்ணன் மாரத்தான் அண்ணன்.
இப்ப அப்படிதான் பேசுவாங்க. மாரத்தான் சொன்னேன். இப்ப அப்படிதான் பேசுவாரு. எலெக்ஷன் டைம்ல அண்ணனே வந்து அண்ணா அப்படி பேசினேன் மன்னிச்சுக்கங்க.
இல்ல இப்படி பேசின ஒருத்தர் தான் வந்து பொன்முடி அவர்கள்.
பொன்முடி அவர்கள். ஆ.
ஏதோ ஒரு ஊர்ல வந்து எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க எல்லாமே நான் நிறைவேற்றுறதுக்குன்னு பேசினவர் தான் வந்து இன்னைக்கு குற்றவாளின்னு நீதிமன்றத்தால சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. ம்.
அதனால இவங்களாம் கொஞ்சம் வார்த்தையை கொஞ்சம் முறையா பயன்படுத்தணும். நாசர் அவர்கள் இன்னொன்று பண்ணாரு, இதே மாதிரி வந்து கல்லு தூக்கி அவர் கட்சிக்காரே அடிச்சாரு.
அடிச்சதுனாலதான் பாவம் வீட்டுல இருக்கிறாரு கம்முனு கேட்டா ஆவடி நாசர் போச்சு.
அவரு பதவியும் போச்சு. மக்களை தொடர்ந்து இவங்க டார்கெட் பண்றாங்க. எதுக்கு டார்கெட் பண்றாங்கன்னே தெரியல.
ம்.
ஒரு நிதானம் வேணாவா? மக்கள் குறை கேட்பான். இன்னொரு இடத்துல மாசு அவர்கள் போறாரு, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் இன்ஸ்பெக்ஷன் போல.
ஆ.
அங்க முன்னாள் முதல்வர் வந்து எடப்பாடி கே பழனிசாமியோட போட்டோ இருக்கு.
ஆ.
எங்க ஒரு வடிவேல் படத்துல ஒருத்தன் வந்து நான்வெஜ் உட்காந்து வெளுத்து கட்டுவாருங்க ஒருத்தர்.
ம். ம்.
அதுல வந்து ஈ விழுந்திருக்கும் சரிங்களா.
ம்.
ஈ விழுந்தது மட்டும் அவர் கண்ணுக்கு பட்டு ஈ விழுந்துருச்சுன்னு ஹோட்டல் ஓனர்கிட்ட சண்டைக்கு போவாரு.
ம்.
அப்ப வந்து வடிவேலை வந்து தீர்த்து வைப்பாரு. என்னன்னு சொல்லுவாருன்னா, அதெல்லாம் ஒரு கண்ணுக்கு தெரியல.
இங்க எத்தனை செத்து கிடக்குது அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, ஈ செத்து போனதான் தெரியாது, தின்றா கம்முனு அப்படின்னு.
அதே மாதிரிதான் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஆபீஸ் சரியா வேலை செய்யல, ஸ்டெட்டஸ்கோப்பே சரியா வேலை செய்யாத அளவுக்கு மருத்துவத்துறை ஐசியூல இருக்கு, மருந்து மாத்திரை தட்டுப்பாடு இருக்கு.
ம். ம். மருந்து மருந்து தட்டுப்பாடு, மெடிக்கல் ஆபீசர் வந்து இல்லை அந்த இடத்துல. ம்.
அந்த மாதிரிலாம் அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல.
ஆ.
எடப்பாடி அவர்கள் போட்டோ தூங்கினது மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க போட்டோ பண்ணி மெமோ கூட அனுப்பிட்டாங்களோ அவருக்கு.
ஆ.
இந்த மாதிரிலாம்
அதான் ஆட்டோ கண்ணாடி திரும்பினா வண்டி ஓடுன்ற மாதிரி போட்டோ இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நோயாளி இருக்கிறாரா, தகுதி வாய்ந்த என்னங்க சொல்ற, எதுக்குங்க போட்டோ மாட்டோம் என்ன கேட்டா?
போட்டோ ஆமா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
இல்ல அவங்க ஆளுங்கட்சி சரி இல்லைன்னா ஒரு அட்வைஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி போட்டோ மாத்துங்கப்பான்னு சொல்லிட்டு போனா மாத்திட போறாங்க. அதுக்கு நீங்க வந்து ஃபோன் பண்ணி பேசுறது என்ன?
எனக்கு புரியல, எதுக்கு இபிஎஸ் போட்டோ அங்க இருக்குது, எதுக்கு ஸ்டாலின் போட்டோ அங்க மாறணும்?
இல்ல சரி விடுங்க, இருக்கக்கூடாதுன்னே வச்சுக்கோங்க.
ரெண்டு பேர் போட்டோ எதுக்கு அங்க இருக்குது?
அப்ப
ஹாஸ்பிட்டல்ல மருத்துவர் இருக்கிறாரா, நோயாளி இருக்கிறாங்களா, கரெக்டான ட்ரீட்மெண்ட் நடக்கலையா? மக்களுக்கு இன்னும் மருந்து மாத்திரை சப்ளை அதிகப்படுத்துங்க, அது இருக்க நவீனப்படுத்துங்க.
அங்கெல்லாம் நவீனப்படுத்திட்டாங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டல் நீங்க போவீங்களா?
போட்டோவெல்லாம்
போக மாட்டீங்க. நீங்க வந்து இங்கேயே தான் போவீங்க, ஜிஹெச்சுக்கு தான் போவீங்க. அதனால தான் அதெல்லாமே ஒரு இன்டர்நெட்ல தான். சரி, இப்போ அடுத்த வாக்குறுதிக்கு வருவோம். அடுத்த வாக்குறுதி என்னன்னா வந்து என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் 5 கையெழுத்துல 1000 ரூபா கையெழுத்து இருக்குது. மகளிர் பெண் உரிமை தொகையினாரு. அப்போ வந்து கலைஞர் நூற்றாண்டு உரிமை தொகையா இல்லை, ஏன்னா இப்போ நூற்றாண்டு இப்போ தான் வந்துச்சு, அதனால இப்போ நூற்றாண்டு உரிமை தொகையை அதை மாற்றிட்டாங்க. கலைஞர் உரிமை தொகை அப்படிதான் நினைக்கிறேன்.
அதுக்கும் அந்த பேர் தானா?
எல்லாத்துக்கும் நூற்றாண்டு தாங்க.
எல்லாத்துக்கும் அந்த பேர் தான், எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க.
இனிமேல் பஸ் ஏறும்போது சென்னையில் வந்து நூற்றாண்டு சென்னைன்னு கேளுங்க, நூற்றாண்டு கிளாம்பாக்கம் சென்னைன்னு கேளுங்க, சரிங்களா?
அவர் வேற கட்சிக்காரனா தான் இறக்கி விட்டுருவாருங்க.
கண்டக்டரா இல்லை, எல்லா தொழிற்சங்கமும் எல்லாம் ஒன்றாவாங்க. சரி, இன்றைய வீடியோ அதே போல் அந்த 1000 ரூபா கொடுக்குறன்ற நிதியை வந்து இவங்க சொல்லி செப்டம்பர் 2023 தான் அது வந்து பயன்பாட்டு கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனால் காங்கிரஸ் ஆட்சி வந்து ஆட்சிக்கு வந்த உடனே கொண்டு வந்துட்டாங்க அந்த 1000 ரூபா கொடுக்குறது. அதே போல் தெலுங்கானா மாநிலத்திலையும் உடனே ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் அவர் உடனே கொண்டு வந்துட்டாரு.
ஆமா. ம்.
ஆனால் இவங்க எல்லாமே சொல்றாங்க 1000 ரூபாய் எம்பி எலெக்ஷனுக்காக ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி கொண்டு வந்ததாக தான் காணப்படுகிறது. இதே மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை வரும் அரசியல் காலங்களில் கொண்டு வராம.
இருங்க, ஞாபகமே வரமாட்டேங்குது.
ம் ஆ
உங்க இது மட்டுமே சொல்லல, நம்ம வந்து என்ன நீட்டு சொன்னோம், எய்ம்ஸ் சொன்னோம், பென்ஷன் சொன்னோம், இது மட்டும் இல்லை, இதெல்லாம் வந்து முக்கியமான கோரிக்கைகள்.
ம்
அதனால வந்து இப்போ பேசியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பல கோரிக்கைகள் வச்சிருக்காங்க இவங்க வந்து. இன்னொன்று வந்து டிவிஏசி, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து சுதந்திரமா செயல்பட விடுவாங்க.
ம் ம்
லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து சுதந்திரமா செயல்பட விட்டுருங்க.
அப்போனா அவங்க வீட்டுக்கு தானே போனோம்.
அது ஆனால் ஆட்சிக்கு வரதுக்கு அது வாக்குறுதியாக கொடுத்தாங்க.
ஆ
அதெல்லாம் அதுக்கப்புறம் கல்வி கடன் தள்ளுபடி பேசியே ஆகணும். மாணவர்கள் சம்மந்தப்பட்டது.
ம்
அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து 2021 வாக்களிக்க போறாங்க, அதனால அவங்களுக்குலாம் சொல்லி ஆகணும்.
ம் ஆ
என்ன சொன்னாங்கன்னா, கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிடுவோம் கட்ட முடியாத மாணவர்கள்லாம் சொன்னாங்க.
ம்
அதுவும் ஆட்சி வந்து 3 வருஷம் ஆகுது, அதுக்கான ஒரு ஸ்டெப்பு கூட இன்னைக்கு வரையும் எடுத்து வச்ச மாதிரி தெரியல.
சரி.
அதனால வந்து பல வாக்குறுதிகள் இருக்கு. இந்த 500 வாக்குறுதிகள், 500 பேஜ் கொண்ட 500 வாக்குறுதிகள் இருக்கு. இந்த வாக்குறுதி புக்கா நீங்க வந்து ஒரு நாள் டவுன்லோட் பண்ணிட்டு வாங்க, உட்காந்து உட்காந்து படிப்போம்.
ம் சரி, உட்காந்து பேசுவோமா?
ஆமா படிப்போம், பேசலாம் முடியாது.
எல்லாம் போயிடுவாங்க. ஆ
பேசினா அது வந்து எத்தனை நாள் போதும் அந்த மாதிரி. ஏன்னா ஒரு டாபிக் எடுத்தோம்னா நம்ம வந்து வேற டாபிக் போயிடுறோம்.
ஆ
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்க குளறுபடி நடந்திருக்கு, அதனால அப்படி போயிடுறோம். அதனால நம்ம பேசலாம் முடியாது.
ம்
அதனால வந்து படிச்சுட்டு போயிடுவோம்.
கையில் புக்லெட்டோட இருந்தால் தான் கரெக்டாக பேச முடியும்.
ஆமா, சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டாதான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்பதான் செய்வாங்க போல.
கண்டிப்பாக.
சரி, இந்த வீடியோ
இல்லை, அவங்க செய்கிறாங்க செய்யலங்கிறது மாற்றம் இல்லை. உங்களால் செய்ய முடியும் என்றால் வாக்குறுதிகள் கொடுங்க. ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு 10,000 போடுறேன்னு சொல்லுங்க, நீட் எடுக்கிறேன்னு சொல்லுங்க, 12th எக்ஸாமே கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லுங்க, இன்னொரு எக்ஸாம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்க, ஏதோ ஒன்று சொல்லுங்க.
ஆமா அதுதான் அழகு. இன்ப நிதியை முதல்வர் ஆக்க மாட்டேன்னு சொல்லுங்க.
பண்ண முடியும்னா சொல்லுங்க. பண்றதுக்கு அதுக்கான பேண்ட்வித் இல்லைன்னா பண்ண சொல்லாதீங்க. எதுக்கு அது சொல்றீங்க? பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தனால என் மாதிரி நீங்க வந்து மனவேதனை இருக்கிற எனக்கு எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுக்கு அந்த வாக்குறுதிகளே காரணம். இன்றைய வீடியோ நான் இத்தோடு முடிச்சுக்கிறேன். எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப மனசுல வரமாட்டேன்.